கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை கண்ணாளனே.
ச்சே, என்னன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்தே மனசே ஒரு மாதிரி இருக்குது. படுத்தா தூக்கம் கூட வர மாட்டேங்குது. இந்த லேப்டாப்பில் இவரை பற்றி பார்த்துட்டு இருக்கிறதே போதும் போல் இருக்குது.
மக்களே.
ஆ அம்மா.
மக்களே, டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டியா?
ஆ ஆமாம்மா, சாப்பிட்டேன்.
மக்களே, நீ வந்ததுலேருந்து ஒருக்கா கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்கிற. தலையில் வேற அடிபட்டிருக்குது. டாக்டர் சொன்னதை கேட்டா இல்லை, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆ நான் படுக்கேம்மா.
தலை வலிக்குதா இப்போ?
இல்லைம்மா, இல்லை, தலையெல்லாம் வலிக்கலை.
அந்த லேப்டாப்பை கொஞ்சம் மூடி வச்சுட்டு படுத்து தூங்குமா.
ஆ ஆ சரிம்மா.
ஓ, அஞ்சலி இல்லாமல் வேலை பார்க்குறதுக்கும் கடுப்பாக இருக்குது. வலது கையே இல்லாத மாதிரி இருக்குது. அப்போ அஞ்சலி இல்லாமல் நான் எப்படி தான் இருக்க போகிறேனோ. ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போடுவோம், இது வேற கசகசன்னு இருக்கு. இன்னைக்கும் அவ இல்லாமல் எப்படி தான் தூங்க போகிறனோ. ஓ, என்னை ஆண்டி இப்படி சாவடிக்கிற? நீ தூரத்தில் இருக்கும்போதும் உன் மேலே இன்னும் அதிகமாக காதல் வருது. நானே இந்த நாலு நாளாக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிருக்க. எப்படி தான் நைட்டு தூங்க போறியோன்னு எனக்கு தெரியலை. எதுக்கு அஞ்சலிமா இப்படி ஒரு முடிவெடுத்து நீயும் கஷ்டப்பட்டு என்னையும் கஷ்டப்படுத்துற? நம்ம மறுபடியும் சேர்ந்து ஒன்றா வாழ்ந்துருக்கலாம் அஞ்சலி. எதுக்குமா இப்படி ஒரு முடிவெடுத்த? உன்னை நான் எப்படி தான் மாற்ற போறேன்னு எனக்கே தெரியலை. என் நம்பிக்கையெல்லாம் என்னோட காதல் மேலே மட்டும்தான்.
ச்சே, என்ன பண்ணாலும் தூக்கம் மட்டும் வரவே மாட்டேங்குதே. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட ஒன்றும் தெரியலை. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் என் மனசு ஐடனை ரொம்ப தேடுதே. அவர் இல்லாமல் நான் எப்படி தான் இருப்பேன்? ஐயோ, ஆனாலும் நான் அவரை விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. ஸோ இப்போ நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுக்கு? ஐடனுக்கு கால் பண்ணி பார்ப்போமா? ஆஃபீஸ்க்கு எப்போ வரணும்னு சொல்லி கேட்குறது மாதிரி கால் பண்ணி பார்ப்போமா? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், கண்டுபிடிச்சிருவாரு. ஆனால் இப்போ எனக்கு தூக்கம் வர்றதுக்கு நான் என்ன பண்ணுறதுக்கு? இவர் இல்லாமல் என்னால் தூங்க முடியாது போலயே. அவரோட ட்ரெஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட அதை போட்டுட்டோ கட்டி பிடிச்சிட்டோ தூங்கிடலாம். அவரோட திங்ஸ் எதுவுமே இங்கே இல்லையே. சரி, ஒருவேளை தப்பி தவறி ஒரு சின்ன டிஷர்ட்டாவது இருக்காதான் என்ன? நம்ம பீரோவை திறந்து ஒருக்கா பார்ப்போம். சே, எல்லாம் என்னோட ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. இவரோட ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லையே. ஆ, இவரோட பெல்ட் இருக்குதே, இதுவே நமக்கு போதும்.
இந்த பெல்ட்டை கையில் எடுத்ததுக்கு அப்புறமா தான் என் மனசே நிம்மதியாக இருக்குது. ஆஃப்டர் ஆல் இது ஒரு சின்ன பெல்ட்டு தான். ஆனால் இந்த பெல்ட் உங்களுக்கு சொந்தமானது ஐடன். இதை நான் எடுத்ததுக்கப்புறமா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படியே நீங்களே என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உண்மையை சொல்லப்போனால் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஐடன். எப்படி தான் நான் இருக்க போகிறேன்னு எனக்கே தெரியலை. ஆனால் ஒன்று, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல ஐடன், மறுபடியும் நான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்து உங்கள் லைஃப்பை நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. கண்டிப்பாக நான் இல்லைன்னா உங்கள் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நான் இல்லை உங்களுக்கு தகுதியானவளே இல்லை ஐடன்.
இதயமே ஓ இவளிடம் ஓ உருகுதே. ஓ, இந்த காதல் நினைவுகள் தாங்காதே.
அப்பப்பா, ஒரு நாள் ஜிம்முக்கு போகலைன்னா கூட வீட்டில் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிடாருப்பா. எக்ஸசைஸ் பண்ணுறாருன்னு தான் பேர், ஆனால் தொப்பை குறைஞ்ச மாதிரி ஒன்றும் தெரியலை.
அடியே, நீ என்ன ரொம்ப தான் கேவலப்படுத்துறேன்னா நான் இங்கே தான் நின்று கேட்டுட்டு நிற்கிறேன். பாருடி, என் தொப்பை குறைஞ்சிருக்கான்னு பாரான். பாருடி பாரு, இப்போ எனக்கு தொப்பை இருக்கான்னு பாரு, நல்லா பாரு.
உன்னுடைய தேகம் ஒத்தையில படுக்க, உன்னுடைய தேகம் தொந்தரவு கொடுக்க, நம்முடைய தேகம்.
ம் என்னடி அப்படியே பார்த்துட்டு நிற்கிற?
நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அஜய்.
அடியே, ஃபர்ஸ்ட் தொப்பை இருக்கான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணு.
ப்ளீஸ் அஜய், தயவு செஞ்சு நீங்கள் போய் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
என்னடி ஆச்சு உனக்கு, இப்படி பார்த்துட்டு நிற்கிற?
அது அது ஒன்றும் இல்லை, நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
ஓய், முடிஞ்சு கண்ணு தர.
போங்க, நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
இதோ ஃப்ரெஷ் ஆயிட்டு இதோ வாரேன் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு.
போடா ஃப்ராடு.
முழுசா உனக்கென நான் வாழுறேன், புதுசா தினம் தினம் என பார்க்க.
தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லுகிறே, தனிமையிலே தனிமையிலே.
நீ இல்லாமல் என்னால் எந்த வேலையுமே பார்க்க முடியல. எப்போதான் திரும்பி வருவியோ?
இதோ வந்துட்டேன்.
அஞ்சலிமா, உண்மையாவே என்னை பார்க்க வந்துட்டியா?
ஆமாம், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலை.
என்னாலேயும் தான். ஓ, இது நம்மளோட பிரம்மையா? இது வரைக்கும் நான் யாரையும் இந்த அளவுக்கு மிஸ் பண்ணதில்லை. நீ என்னை விட்டு போனால் சந்தோஷமா இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்க. ஆனால் இதுதான் எனக்கு அதிக வலியை கொடுக்குது.
என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா?
நாளையிலேருந்து கண்டிப்பாக ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிடணும். உங்களை பார்க்காதனால தான் எனக்கு இவ்வளோ வலியாக இருக்குது ஐடன். நான் உங்களை பார்த்துட்டு உங்கள் பக்கத்தில் இருந்தேன்னா அதுவே எனக்கு போதும். ஆனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே மட்டும் நான் வரவே மாட்டேன் ஐடன். ஏன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவா.
உயிரே நீ உருகும் முன்னே கண்ணீர் காண்பேனோ?
நம்ம அஞ்சலி சீக்கிரமாகவே குணமாகி வீட்டுக்கு வந்தானா நல்லா இருக்கும்ல.
மஜவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா,
ஆ, என்ன சொன்ன?
அடடா, நான் ஒன்று பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க போலையே.
ஆமாடி, வேற தாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன், நீ வேற.
ஆ, ஃப்ராடு ஃப்ராடு, இதனால தான் நான் பேசுகிறது ஒன்றுமே புரியலை உங்களுக்கு.
மஜவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
இழுக்காதுங்கங்க.
சோஜாவா படுத்துக்குவேன் உம்மடியில சாஞ்சி சும்மா வாட்ட.
எப்போ பார்த்தாலும் இதே நினைப்போடு தான் இருப்பீங்களா?
ஏன் உனக்கு பிடிக்கலையா?
நாட்டி.